மகிழ்ச்சி ராசிபலன் யூடியூப் சேனல் நேயர்களுக்கு வணக்கம். மேஷ ராசிக்கு தை மாதம் பலன்கள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டு தை மாதம் ஜனவரி பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து முதல் பிப்ரவரி பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து வரை மேஷ ராசிக்காரர்களுக்கு பல முக்கியமான முன்னேற்றங்கள் மற்றும் சவால்களை கொண்ட காலமாக அமையும். வாழ்க்கையில் புதிய தொடக்கங்கள், பொறுப்புகள் மற்றும் வெற்றிகளுக்கு இடம் தரும் இந்த மாதத்தில் குடும்பம், பணியியல் மற்றும் ஆரோக்கியம் தொடர்பாக அதிக கவனம் செலுத்துவது முக்கியம். பொது பலன்கள். தை மாதம் நீங்கள் உங்கள் செயல்பாடுகளில் உற்சாகம் மற்றும் உறுதிப்பாட்டுடன் செயல்படுவீர்கள். தொழிலிலும் குடும்பத்திலும் சமநிலையை பேணுவதே முக்கியம். எதிர்பாராத மாற்றங்கள் உங்களுக்கு சந்தோஷமான புதிய வாய்ப்புகளை உருவாக்கும். ஆன்மீக அன்பு மற்றும் தியானம் மன அமைதியை பெற உதவும். புதிய முயற்சிகள் வெற்றியடையும், மேலும் உங்கள் சமூக வட்டாரம் விரிவடையும். ஒன்று. குடும்பம் மற்றும் உறவுகள். குடும்ப உறவுகளில் மகிழ்ச்சி நிலவும். பெரியவர்களின் ஆலோசனைகள் நன்மை தரும். சிறிய கருத்து வேறுபாடுகள் ஏற்பட்டாலும் உரையாடலின் மூலம் அதை சமாளிக்கலாம். வீட்டில் ஒரு முக்கிய நிகழ்வு நடைபெற வாய்ப்பு உள்ளது. குழந்தைகளின் முன்னேற்றம் உங்களை மகிழ்ச்சிப்படுத்தும். இரண்டு. பணியியல் மற்றும் தொழில். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் உங்கள் திறமைகள் மேலதிகமாக அனைவராலும் பாராட்டப்படும். புதிய பொறுப்புகள் அல்லது பதவி உயர்வு கிடைக்கும் வாய்ப்பு அதிகம். வேலைக்கான புதிய வாய்ப்புகள் உருவாகலாம், அவற்றை ஆராய்ந்து முடிவெடுப்பது நல்லது. உடன் பணிபுரிபவர்களுடன் நெருங்கிய உறவு கொண்டிருப்பது உங்கள் வெற்றியை உறுதி செய்யும். தொழிலில் இருப்பவர்கள் தொழிலில் புதிய ஒப்பந்தங்கள் அல்லது கூடுதல் வாடிக்கையாளர்களை பெற வாய்ப்பு உள்ளது. புதிய தொழில் தொடங்குவதற்கு அல்லது முன்னோடி திட்டங்களை செயல்படுத்த ஏற்ற காலம். தொழில் சம்பந்தமான சவால்கள் இருந்தாலும் துணைவர்களின் உதவியுடன் அதை வெற்றிகரமாக எதிர்கொள்வீர்கள். மூன்று. பொருளாதாரம். வருமானம் அதிகரிக்கும், ஆனால் செலவுகளையும் கவனமாக நிர்வகிக்க வேண்டும். வீடு, நிலம் அல்லது வாகனம் போன்ற சொத்து முதலீடுகளுக்கான வாய்ப்பு உண்டாகும். கடன் இருப்பின் அதனை குறைக்கும் முயற்சிகள் வெற்றிகரமாக அமையும். திட்டமிடப்பட்ட சேமிப்பு உங்களை எதிர்கால நெருக்கடிகளிலிருந்து காப்பாற்றும். நான்கு. காதல் மற்றும் திருமணம். காதல் வாழ்க்கையில் மேலோட்டம் காணப்படும். உங்கள் துணையுடன் சிறந்த நெருக்கம் காண்பீர்கள். திருமணமானவர்கள் உறவின் ஒற்றுமையை மேம்படுத்த எளிதான வாய்ப்புகளை உருவாக்குவார்கள். ஒற்றையர்களுக்கு புதிய உறவுகள் உருவாக வாய்ப்புகள் அதிகம். திருமணம் குறித்த பேச்சுவார்த்தைகள் முடிவடைந்து நல்ல முடிவுகளாக மாறும். ஐந்து. ஆரோக்கியம். ஆரோக்கியம் சீராக இருக்கும், ஆனால் சோர்வு மற்றும் மன அழுத்தம் ஏற்படக்கூடும். போதிய உறக்கமும் சரியான உணவும் ஆரோக்கியத்தை மேம்படுத்தும். மார்பக பிரச்சனைகள் அல்லது வயிற்று சம்பந்தமான சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்பட வாய்ப்பு உள்ளது, கவனமாக இருங்கள்.
தியானம் மற்றும் யோகா உங்கள் உடல் மற்றும் மன அமைதியை உறுதிப்படுத்தும். பரிகாரங்கள்: அன்னதானம் மற்றும் தர்ம காரியங்களில் ஈடுபடுவது நல்ல பலன்களை தரும். தை மாதத்தில் சனிக்கிழமைகளில் முருகனை வழிபடவும் சகல தோஷங்களும் நீங்கும். குளிக்கும்போது ஆதித்ய ஹிருதயம் சுலோகம் சொல்லி சூரியனை வழிபடுவது உங்கள் பொறுமையை மேம்படுத்தும். ஆன்மீக சேவைகளில் ஈடுபடுவது உங்கள் மன நிம்மதியை அதிகரிக்கும். மொத்தத்தில் இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டின் தை மாதம் மேஷ ராசிக்காரர்களுக்கு மிக நன்மையான காலமாக அமையும். உங்கள் முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும். மேலும் புதிய வாய்ப்புகள் உங்களுக்கு எதிர்பாராத வெற்றிகளை வழங்கும். குடும்ப உறவுகள் மற்றும் தொழிலில் நல்ல முன்னேற்றம் காணலாம். பொருளாதாரத்தில் சீருடனும் ஆரோக்கியத்தில் சிறு கவனத்துடன் செல்வது மிக அவசியமாகும். இந்த வீடியோவிற்கு லைக் செய்யவும், உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் ஷேர் செய்யவும் மற்றும் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை கிளிக் செய்யவும். நாங்கள் போடும் பதிவுகள் உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, மகிழ்ச்சியாக இருங்கள்.